கரூர் ஸ்டாம்பீட் வழக்குல 3 பேர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க சிபிஐ விசாரணை கோரி. அதுல அந்த பன்னீர்செல்வத்தோட மனைவி சர்மிளா, என் ஹஸ்பண்ட் என் குழந்தை 2 வயசா இருக்கும் போதே விட்டுட்டு போயிட்டாரு, இத்தனை வருஷம் எங்க இருக்காருன்னே தெரியல, திடீர்னு இப்போ வந்து பணத்துக்கு அடி போட்டு யாருடைய தூண்டுதலின் பேரிலோ அங்க போயிருக்கிறாரு அப்படின்னு முதல்ல பேட்டி கொடுத்தாங்க. அது வந்துச்சு, நம்ம பார்த்தோம். அதற்கு அடுத்ததாக அந்த செல்வராஜ் அவர் பேட்டி கொடுத்திருக்கிறாரு. ஒரு அதிமுக காரர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் என்கிட்ட வந்து உன் பிள்ளைக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லி கையெழுத்து கேட்டாரு, போட்டு கொடுத்தேன், அதுக்கு மேல எனக்கு எதுவுமே தெரியாதுங்க, சுப்ரீம் கோர்ட் எந்த பக்கம் இருக்குன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி அந்த செல்வராஜ் பேட்டி கொடுத்தாரு. இந்த 2 பேட்டியும் வெளிவந்த விவரங்கள் எல்லாரும் பார்த்திருப்பீங்க. கூடுதலா இப்ப என்ன தெரிய வருது அப்படின்னாக்க, இந்த 3 பேர் மொத்தம் போயிருக்காங்க இல்லையா சுப்ரீம் கோர்ட்டுக்கு. ஒன்னு செல்வராஜ், இன்னொருத்தர் பிரபாகரன், இன்னொருத்தர் பன்னீர்செல்வம். இதுல அந்த பன்னீர்செல்வத்தை தவிர செல்வராஜ், பிரபாகரன் இந்த 2 மனுதாரர்களுக்கும் வக்காலத்து போட்டது யாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க, கரூர்ல இருக்கிற ஒரு அதிமுக வக்கீல். அவர் வெறுமனே அதிமுக வக்கீல் இல்ல, எம்ஜிஆர் இளைஞரணியோட மாவட்ட இணை செயலாளர், முன்னாள் அரசு வழக்கறிஞர் கரிகாலன் அப்படின்னு ஒரு அட்வொகேட். அங்க இருக்கிற அதிமுகவோட முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர், எடப்பாடி பழனிசாமி இவங்க கூடவெல்லாம் ரொம்ப நெருக்கமா இருக்கக்கூடிய அட்வொகேட் தான் அந்த கரிகாலன். வக்காலத்துங்கிறது என்ன? இப்போ நான் ஒரு கேஸ் போடுறேன் கோர்ட்ல, நானே போய் வாதாட முடியாது, நான் அட்வொகேட் கிடையாது. அதனால என் சார்பாக நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு கோருகிறேன், என்னுடைய ரெப்ரசன்டேட்டிவாக நீங்கள் இருக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு மனுதாரர் கோரிக்கை விடுக்கிறார். அந்த கோரிக்கையை நான் ஏற்றுக்கிறேன் அப்படிங்கிறதுக்கான அத்தாட்சி தான் அந்த வக்காலத்து. அந்த அடிப்படையில் செல்வராஜ் அண்ட் பிரபாகரன் இந்த 2 பேருக்கும் வழக்கு நடத்துவதற்காக இந்த கரிகாலன் அப்படின்ற அதிமுக அட்வொகேட் வக்காலத்து போட்டிருக்காரு. இதெல்லாம் சுப்ரீம் கோர்ட்ல தாக்கல் செய்யப்பட்டிருக்கிற அந்த மனுவிலேயே தெல்ல தெளிவாக இருக்கிறது. இப்போ இவர் ஆஜராகலை, ஆஜரானது லட்சுமி நாராயணன் அப்படின்னு இன்னொரு அட்வொகேட்டு, அப்புறம் பாலாஜி சீனிவாசன் அப்படின்னு வேற ஒரு அட்வொகேட். இவங்க தான் சுப்ரீம் கோர்ட்ல அப்பீர் ஆனவங்க. பட் கரூர்ல இருக்கிற இவர், இந்த கரிகாலன் அதிமுக நிர்வாகியும் அட்வொகேட்டுமான இவர், இவங்க 2 பேருக்குமாக வக்காலத்து வாங்கி ஃபைல் பண்ணியிருக்கிறார். இது அந்த மனுவிலே தெல்ல தெளிவாக இருக்குது. இது வரைக்கும் நாம சொன்னதெல்லாம் என்ன அப்படின்னாக்க, இந்த விக்டிம் தரப்பை சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் கொண்டு போய் நிறுத்தினதுக்கு பின்னால் யாரோ சிலருடைய ஹேண்ட் இருக்குது, ஆதவ அர்ஜுனா இருக்க வாய்ப்பு இருக்குது, அல்லது அதிமுக பாஜக யாருடைய ஹேண்டோ இதில் இருக்கு அப்படின்னு தான் எல்லாருமே பேசணும். அந்த செல்வராஜ் பேட்டியில் அது ஏறக்குறைய உறுதியானுச்சு. ஒரு அதிமுக நிர்வாகி வந்து கையெழுத்து கேட்டாரு அப்படின்னு அவர் கன்ஃபார்ம் பண்ணாரு. இப்போ ஒரு அதிமுகவோட மாவட்ட அளவுல பொறுப்புல இருக்கிற ஒரு அட்வொகேட் தான் இவங்களுக்கு வக்காலத்தே போட்டிருக்காரு அப்படிங்கும்போது இன்னும் அது தெளிவா உறுதியாகுது. அவர்கிட்ட நான் ஃபோன் பண்ணி பேசினேன். அவர் எல்லாத்தையும் ஒத்துக்கிறாரு. ஆமாங்க, நான் வக்காலத்து போட்டேன், ஒரு அட்வொகேட்ன்ற முறையில் நான் பண்ணேன் அப்படிங்கிறாரு. அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு அட்வொகேட் எந்த பார்ட்டியை சேர்ந்தவங்களுக்கு வேணும்னாலும் வக்காலத்து போடுவாங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இவர் வந்து ஒரு அதிமுக நிர்வாகி, மாவட்ட அளவில் நிர்வாகி. அவர் எப்படி இந்த விஷயத்தில் இன்வால்வ் ஆனாரு? அதிமுக தலைமைக்கு தெரியாமல் நடந்திருக்குமா?